நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மாடு நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் சுத்த செவலையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. கிளிக்க முட்டைப்பில் நல்ல முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் ஒரு வாட்ட சாட்டமான மாடும் கூடங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க போட்டிருக்குது. நாலு பல்லு இரண்டாவது ஈத்து மாடுங்க. நம்ம வாயில குறைஞ்ச ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். ரொம்ப ஒரு இளமையான மாடாகவே இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்லா பெருவெட்டு மாடாக வரும். கறவை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆவரேஜான கறவை திறன் கறக்கக்கூடிய மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு இருபது நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆயிருக்குதுங்க. இன்னும் இருபது நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லா ஃபுல்லாக மடி வைக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சினை மாடு வேணும். நாலு பல்லு, ஈத்து குறைவாக இருக்கணும், இரண்டாவது ஈத்தில் வேணும், நல்ல நீட்டு போக்கில் ஒரு வாட்ட சாட்டமான மாடாக சுழி சுத்தத்தில் வேணும், விலையும் ஒரு ஆவரேஜான பட்ஜெட் விலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் கீழப்பல்லூர் என்ற ஊர் பக்கத்தில் செட்டிநாடு ஃபேக்டரி கிட்ட இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. குறிப்பாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்ல அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.